அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அனைவரையும் மேரிஸ் கிச்சனுக்கு அன்புடன் வரவேற்கிறேன். மேரிஸ் கிச்சனில் உங்களுக்கு இன்றைக்கு என்ன செய்து காட்ட போகிறேன்னு சொன்னால், சுவையான சூப்பரான ஒரு தக்காளி சாதம் தான் எந்த ஸ்டைலில் செய்து காட்ட போகிறேன். இந்த வீடியோவுக்கு போகிறதுக்கு முதல் நீங்கள் எந்த சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வர்றீங்களா இருந்தால் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அமர்த்துங்கோ. அப்போ தான் நான் போடுற வீடியோக்கள் உங்களை வந்து சேரும். அதே நேரத்தில் எனக்கு உதவியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த தக்காளி சாதம் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம்.
4 மேசக்கரண்டி எண்ணெய் விடுவோம். ஒரு மேசக்கரண்டி கடுகு, ஒரு மேசக்கரண்டி கடலைப்பருப்பு, ஒரு மேசக்கரண்டி உளுந்து. இது லைட்டாக வதங்கி வரட்டும். அதோட ஒரு 7 செத்தல் மிளகாய். இதுகள் வதங்கி வர நல்ல பெரிய சைஸ் 2 வெள்ளை வெங்காயம் எடுத்து வெட்டி வச்சுக்கிறேன். இதையும் போட்டு வதக்குவோம். இப்போ பாருங்கள், கரண்டியாலே லைட்டாக அதை உடைச்சி உடைச்சி விடுறேன். இப்போ இது வதங்கிட்டு நல்ல ஒரு 15 பல்லு உள்ளி கிட்டத்தட்ட அதை எடுத்து சின்ன சின்ன அரிஞ்சு வச்சுக்கிறேன். அதோட அதே அளவு இஞ்சியும் எடுத்து சீவி சீவி வச்சுக்கிறேன். இது ரெண்டையும் போட்டு நல்லா வதக்குவோம் வெங்காயத்தோட. இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கொள்ளுவோம். உப்பு வந்து உங்களோட தேவைக்கேற்ற மாதிரி போட்டுக்கொள்ளுங்க. இப்போ நான் வந்து 3 கிளாஸ் அரிசி எடுத்துக்கிறேன். அதுக்கு தான் இப்போ செய்து காட்ட போகிறேன். பாருங்க, ஒரு கொத்து கருவேப்பிலை போடுறேன். இந்த அரிசியை எடுத்து வடிவாக கழுவி ஊற வச்சிருக்கிறேன் அரை மணித்தியாலம். ஒரு கரண்டி மிளகாய்த்தூள், ஒரு அரை கரண்டி மிளகு போடுறேன். அரைச்சி வச்சுக்க மிளகுத்தூள் அதை போடுறேன். அது ரெண்டும் லைட்டாக வதங்க. இதோட வந்து இதான் இந்த தக்காளி சாதத்தின் வித்தியாசம். நான் செய்கிறது வந்து 2 நல்ல பரதட்டாத கோபுரமான அளவு இட்லி பொடி எடுத்து வச்சுக்கிறேன். அதான் இப்போ போடுறேன்னு பாருங்க. அதையும் போட்டு நல்லா வதக்குவோம். இது வதங்கி வர 5 பெரிய தக்காளி பழம் எடுத்து சீவல் சீவலாக வெட்டி வச்சுக்கிறேன் பாருங்க, நீள வாக்கில். அதையும் போட்டு நல்லா வதக்குவோம்.
பாருங்க, ஓரளவுக்கு கரைஞ்சி கொண்டு வர வலிக்கிடுது. இதை வந்து இப்படி கரண்டியாலே வடிவாக அமர்த்தி அமர்த்தி விட்டோம்னு சொன்னால் நல்லா கரைஞ்சிரும். இப்போ இதுக்கு வந்து ஒரு 7 பச்சை மிளகாய் எடுத்து அதையும் நீட்டு நீட்டாக கீறி வச்சுக்கிறேன். அதையும் போட்டு வதக்குவோம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் நல்லா வதங்கிட்டுது. இந்த பருவம் காணும். இதுக்கு வந்து 3 கிளாஸ் அரிசி எடுத்து கழுவி அதை அரை மணித்தியாலம் ஊற வச்சு வச்சேன் நான். நீங்கள் எந்த இதால் அரிசி எடுக்கிறீங்களோ அதால் நீங்கள் தண்ணி எடுத்தால் போதும். நான் வந்து 3 கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் தண்ணி விட போகிறேன். அந்த அரிசி போட்ட கிளாஸாலேயே. இப்போ பாருங்கள், அந்த கிளாஸை காட்டுறேன் உங்களுக்கு. இது கொஞ்சம் வடிவாக கிண்டி விடுவோம். கிண்டிட்டு தண்ணி விடும்போது உங்களுக்கு அந்த கிளாஸை நான் காட்டுறேன் பாருங்க. இப்போ பாருங்கள், இந்த கிளாஸால் தான் நான் அரிசி எடுத்தேன். நீங்கள் எந்த கிளாஸால் அரிசி எடுக்கிறீங்களோ அந்த கிளாஸ் பாவிங்கோ. இப்போ அதே கிளாஸால் 5 கிளாஸ் தண்ணி விட போகிறோம் பாருங்கோ. 3வது, 4வது, 5வது கிளாஸ். இதெல்லாம் போட்டு இதுக்கு மேலே இதுக்கு தண்ணி விட தேவையில்லை. ஆனால் ஒவ்வொரு அரிசி வந்து ஒவ்வொரு விதப்படும். இது நான் சாப்பாடு பாவிக்கிற அரிசி. இந்த அரிசி வந்து எனக்கு தண்ணி இப்போ நார்மலாக அடிக்கடி சமைக்கிறவங்களுக்கு தெரியும், இது உங்களோட வீட்டு அரிசிகள் எவ்வளவு எப்படி குயிக்காக அவியும் நல்லதுதான்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி பார்த்து விடுங்க. வட்பல் 5 கிளாஸ் வந்து விட்டுருக்குறேன் நான். 3 கிளாஸ் அரிசிக்கு 5 கிளாஸ் தண்ணி விட்டுருக்குறேன். இது போதும் இந்த அரிசிக்கு. பாருங்க, பார்க்கவே எவ்வளவு எல்லாம் சேர்ந்து எவ்வளோ நல்லா இருக்குன்னு. இப்போ பாருங்க, அவிஞ்சு தண்ணி கொஞ்சம் வற்றி வரும்போது தான் நாங்கள் இதை இனி அடுப்பை குறைச்சி மூடி போட்டு விட போகிறோம். இப்போ பாருங்க, ஒரு கை நிறைய கொத்தமல்லி எடுத்து போடுறேன், அதையும் போட்டு கிண்டுவோம். இப்போ பாருங்க, அடுப்பை நல்லா லோ ஃப்ளேமில் விட்டு 20 நிமிஷம் விட்டுருக்குறேன். 20 நிமிஷத்துக்கு பிறகு கூட தக்காளி சாதம் எப்படி இருக்குன்னு பாருங்க, எவ்வளோ உதிரி உதிரியாக வருதுன்னு பாருங்கோ. செய்து காட்டுறேன். பார்க்கவே அவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது, டேஸ்ட்டும் அப்படி தான் இருக்குது. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்க. இதை பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு நான் கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. மீண்டும் ஒரு அட்டகாசமான புது வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். இது வரைக்கும் என் வீடியோ பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ்.